ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நடக்கிற போட்டியில் கண்டிப்பாக ஆர்சிபி அணியை நாங்கள் வீழ்த்துவோம், நாங்கள் பழி வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட நல்ல பிளான் இருக்குது. ஆர்சிபி வீழ்த்ததுக்கான பிளான் கரெக்டாக போட்டிருக்கோம். இன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ணி கண்டிப்பாக எங்கள் ரசிகர்களுக்கு ஆறுதல் வெற்றி நாங்கள் பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டுருக்காருங்க. இன்றைக்கி பெங்களூர் அணி எதிராக விளையாட போகிற போட்டிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பெங்களூர் அணி ஆப்போசிட்டாக இன்றைக்கி நாங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வெற்றி பெற்ற மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நாங்கள் நல்ல ஒரு பிளான் போட்டிருக்கோம். பெங்களூர் அணி நல்ல ஃபார்மில் இருக்கிற அணி, பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு அனைத்துலையும் செம்மையாக இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் முறியடிக்க வேண்டும். இன்றைக்கி எங்கள் ரசிகர்களுக்காச்சும் ஆறுதல் வெற்றி தரணும். ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அணி சென்னையில் வந்து சேப்பாக்கத்தில் சிஎஸ்கே அணியை வீழ்த்திட்டு போனாங்க. அதுக்கு ரிவேஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக நாங்கள் இப்போ பெங்களூர் வந்திருக்கோம். வீழ்த்தினா மட்டும்தான் எங்கள் ரசிகர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. எங்கள் ரசிகர்கள் வெற்றி பார்த்து ரொம்ப நாள் ஏங்கி இருக்காங்க. அவங்களுக்கோசராச்சும் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கணும். எங்ககிட்ட நல்ல பிளான் இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும் போதும். இன்றைக்கி நாங்கள் பெங்களூர் அணியை ஈஸியாக வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே சவால் விட்டுருக்காரு. கரெக்டுங்க, அவர் சொல்கிறது கரெக்டு தான். இன்றைக்கி ரசிகர்கள் எல்லாம் நீங்கள் நல்ல ஒரு வெற்றி பெற்று கொடுத்தா தான் அடுத்தடுத்த போட்டியில் வருவாங்க, பார்ப்பாங்க. ஏன்னா ரொம்ப நாள் தோத்துனே இருந்தால் யாரும் பார்க்கறதுக்கு வர மாட்டாங்க, அது வேறு விஷயம். பட் ஜெயிச்சாதாங்க, ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் தோத்துனே இருந்தால் எப்படி? போன மேட்ச் 190 அடிச்சு தோக்குறீங்க, போலிங் அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்குது, எப்படி ஜெயிக்க முடியும்? ஏதோ ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் மேட்சுக்கு மேட்ச் நல்லா நல்லா ஆறுதலாக தான் பேசுகிறாருங்க. நாங்கள் வெற்றி பெறுவோம், அப்படி போகணும் இப்படி போகணும்னு சொல்லிட்டு. பட் கிரவுண்டில் இன்னும் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஓகே விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த வாட்டி பெங்களூரை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். விடக்கூடாதுங்க, ரிவெஞ்ச் வாங்கியே ஆகணும். இத்தனை நாளாக வேறு அணிக்கிட்ட தோற்றது பிரச்சனை இல்லை. இப்போ பெங்களூர்கிட்ட கட்டாயம் தோக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மேட்ச்சும் அவங்ககிட்ட தோத்துட்டோம். இதுவும் தோத்துட்டா என்ன நிலைமைங்க நமக்கு? ஆனால் பெங்களூர் ஜெயிச்சா அவங்க through to the play offs. ஏன்னா 16 புள்ளி வந்துடுவாங்க. ஆல்ரெடி 14 இருக்காங்க. 10 மேட்ச் ஜெயிச்சா 16 புள்ளி வந்துடும். அவங்க ஆல்மோஸ்ட் த்ரூ the play ஆஃப்ஸ்னு சொல்லிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி பெங்களூர் அணிக்கு ஒரு முக்கியமான மேட்ச், நமக்கும் ஒரு முக்கியமான மேட்ச். ஏன்னா ஆறுதல் வெற்றியாச்சும் பெறணும். இன்றைக்கி எதனா சேஞ்சஸ் பண்ணுறாங்களோ சொல்லிட்டு. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரன் அணியில் திரும்பத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதா சொல்லியிருக்காங்க. அதே போல் பத்திரனா ட்ராப் பண்ணிட்டு நாதன் எல்ஸ் பார்த்தீங்கன்னா அணியில் சேர்க்க போகிறதா வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே யார் வெற்றி பெறுவாங்க, எந்த டீம் இன்றைக்கி வின் பண்ணும்? மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.